Hello friends, welcome back to my channel Bk News Report. Two டேஸா உலகமே எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு விஷயம் ரெண்டு நாளைக்கு முன்னம் வந்து ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு படத்தை பார்த்தோம்னு சொன்னா அந்த படத்தோட கிளைமேக்ஸ், அந்த சீன்ல எப்படி நாங்க ஒரு டென்ஷனா இருப்போம். இப்ப ஒரு மூவி எடுத்துக்கொண்டோம்டா, உதாரணத்துக்கு நடந்த விஷயம் என்ன, சுனிதா எப்படி அங்க இருந்து வர போறாங்க, ஸ்பேஸ்ல இருந்து எப்படி வர போறாங்க என்றதுதான் இந்த உலகமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தது. சின்ன குழந்தையில இருந்து வயதானவங்க வரையும் அவங்க பத்திரமா வந்து சேரணும்னு பிரார்த்தித்து கொண்டிருந்தேன்றே சொல்லலாம். அப்ப அந்த மூவி, ஒரு மூவி எடுத்துக்கொண்டோம். அப்ப டிக் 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 தமிழ் மூவில ஜெயம் ரவி எப்படிடா அந்த இதை கனெக்ட் பண்ண போறாரு, எப்படி திரும்பி வர போறாரு, அந்த வில்லன்ட்ட இருந்து எப்படி மாட்டுப்படா வர போறாரு, அது ஸ்பேஸ்ல இருக்கிறாருன்றது வந்து ஒரு பரபரப்பா நாங்க நிறத்தை கடிச்சிட்டு சீட் நுனியில இருந்து பார்த்து கொண்டிருந்தோம். அப்படியான ஒரு சுச்சுவேஷன் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்ன நடந்துச்சு. சுனிதா வில்லியம்ஸ் எப்படி பூமிக்கு வர போறாங்கன்ற விஷயம். ஃபைனலி அவங்க வந்துட்டாங்க. வந்தது ஓகே. அதுவும் இந்திய வம்சாவளியில பிறந்த ஒரு பெண் கல்பனா சாவ்லாக்கு அடுத்ததாக அஹ் உலகையே பெருமைப்பட வச்சிருக்காங்க, உலகையே எழுங்க வச்சிருக்காங்க, எப்படிடா வந்துறாங்க போறாங்கன்ற மாதிரி. சோ அவங்க வந்துட்டாங்க. அதோட முக்கியமான விஷயம் ஏன் அவங்க ஸ்பேஸுக்கு போனாங்கன்றது வந்து நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. அவங்க வந்துட்டாங்க ஓகே, ஏதோ பத்து நாளைக்கு போனாங்க, என்னத்துக்கு போனாங்கன்னு யாருக்குமே பெருசா தெரியல. சோ அது பற்றி தான் இந்த வீடியோ முழுக்க முழுக்க பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பாத்தீங்கன்னு சொன்னா பூமிக்கு வெளியில ஸ்பேஸ்ல ஒன்பது நாள்ல திரும்பி வாரேன்னு சொல்லி போன சுனிதா ஒன்பது மாதங்களுக்கு பிறகு வந்திருக்காங்க. என்ன நடந்துச்சு என்றது போறதுக்கு முன்னாடி அந்த சின்ன ஒரு ரீக்ரியேஷன் எப்படி ஸ்பேஸுக்கு போனாங்கன்றத பார்த்துல, அதுக்கு பிறகு வந்து ஏன் போனாங்கன்றதை பார்க்கலாம். அந்த விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோஸை பாத்துருங்க. அஞ்சாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சுனிதா வில்லியம்ஸ் இங்கே இருந்து, சுனிதா வில்லியம்ஸ் மட்டுமல்ல புட்ச் வில்மோர் என்ற ரெண்டு பேருமே சேர்ந்துதான் ஆஹ் இங்க இருந்து ஸ்பேஸுக்கு போயிருந்தாங்க. ஸ்பேஸுக்கு போயிட்டு அது ஒன்பது நாள் ரெண்டு மாதிரி தான் அவங்களோட கான்ட்ராக்ட். அந்த ஒன்பது நாள்ல திரும்பி வருவோம் என்ற மாதிரி தான் போயிருந்தாங்க. போனது வந்து ஒன்பது மாதம் ஆயிட்டு. ரெண்டு நாளைக்கு முன்ன பாத்தீங்கன்னு சொன்னா நாசாவால கூட அவங்கள திரும்பி கொண்டு வர முடியல. சோ எலான் மாஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸ் என்ற நிறுவனம் தான் அவங்கள போயிட்டு அந்த ஜெட் தான் அவங்களை திரும்பி கொண்டு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த ஜெட்ல வந்து நான்கு ஆல்ரெடி அந்த நான்கு ஆராய்ச்சியாளர்கள் வந்து போயிருந்தாங்க. அவங்க நாலு பேருமே இவங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது இவங்க அந்த நாலு பேருமே போய் அங்க இறங்கிட்டு இவங்க ரெண்டு பேருமே திருப்பி பூமிக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. சோ இவங்களோட பணியை இனி அந்த நாலு பேர் தான் அங்க கண்டினியூ பண்ண போறாங்க. இது வந்து சின்ன சின்ன ஒரு ரீக்ரியேஷன், அதாவது என்ன நடந்துச்சுன்னு. சோ இனி பார்க்க போறோம் ஏன் அவங்க ஸ்பேஸுக்கு போனாங்கன்னு பார்க்க போறோம். ஐஎஸ்எஸ் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் அந்த நிறுவனம் வந்து அஞ்சு நாடுகளால வந்து சேர்ந்து உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு இந்த நிறுவனத்தை வந்து உருவாக்கி இருக்காங்க. அதாவது கனடா, ஜப்பான், அமெரிக்கா, ஐரோப்பா, ரஷ்யா என்ற ஐந்து நாடும் தான் சேர்ந்து இந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனை உருவாக்கி இருக்கு. அதாவது ஸ்பேஸ் ஸ்டேஷன் பாத்தீங்கன்னு சொன்னா இங்க இல்ல, நம்மளோட வானத்துல ஸ்பேஸ்ல அந்த ஸ்டேஷன் அமைஞ்சிருக்கு. ஒரு அந்தரத்துல இருக்குன்னு சொல்லலாம். அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருந்துதான் எங்க இருந்து போற ஆராய்ச்சியாளர்கள் அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல போய் தங்கி அங்கேதான் தங்களுடைய ஆராய்ச்சிகளை வந்து மேற்கொள்வாங்க. அப்படி பார்த்தோம்னு சொன்னா அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன் வந்து ஓடுறதே நிக்காது. அங்க வந்து ஆல்ரெடி புவி ஈர்ப்பு விசை இல்ல. அப்படி வந்து அதுக்கு ஏத்த மாதிரி அதை அமைச்சிருக்காங்க. அது பாத்தீங்கன்னு சொன்னா பூமியை வந்து ஒரு நாளைக்கு பதினாறு தடவை வந்து சுத்தி வரும். சுத்தி வந்து கொண்டேதான் உள்ளிக்கிற ஆராய்ச்சியாளர்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கொண்டே இருப்பாங்க. அந்த ஸ்பேஸையும் ஆராய்ச்சி பண்ணுவாங்க, பூமியை பற்றியும் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அதனாலதான் சுனிதா பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு நாளைக்கு பதினாறு தடவை வந்து சூரிய உதயத்தையும் அஸ்தமனத்தையும் வந்து பாத்திருக்காங்க. சோ அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன் அந்த பூமியை வந்து பதினாறு முறை ஒரு நாளைக்கு சுத்தி வந்து கொண்டே இருக்கு. கண்டினியூஸா வந்து சுத்தி கொண்டே இருக்கும். அங்கே என்ன ஆராய்ச்சியில வந்து இடம்பெற்று கொண்டே இருக்கும். அங்கதான் இவங்க வந்து போயிருந்தாங்க. பாத்தீங்கன்னா சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இதுல வந்து ரெண்டாயிரமாம் ஆண்டுல இருந்து கண்டினியூஸா வந்து ஒவ்வொரு ஆராய்ச்சியாளர்கள் வந்து வாழ்ந்து கொண்டே இருக்காங்க. இங்க இருந்து போய் போய் அங்க ஆராய்ச்சி பண்றதுக்காக வந்து போயிட்டு வந்துட்டே தான் இருக்கிறாங்க. ஆஹ் பாத்தீங்கன்னு சொன்னா நாசா தான் இதை உருவாக்கிச்சு. ஆனா நாசாக்கு வந்து நிறைய பிளான் இருக்கு. இப்ப நிலாக்கு போகணும், மாஸ்க்கு போகணும், ஆஹ் செவ்வாய் ஆராய்ச்சி செய்யணும், அப்படி வந்து பெரிய பெரிய பிளான் இருந்ததால இதால எல்லாத்தையும் வந்து கண்டினியூஸா பார்க்க முடியாதால பிரைவேட் கம்பெனிட்ட வந்து இதை பிரிச்சு கொடுத்துடலாம். அப்ப அவங்கள்ட்ட கொடுத்து அவங்க வந்து இதை பார்ப்பாங்க, நாங்க வந்து அந்த ஆராய்ச்சியில செய்யலாம். ஸ்பேஸ் வந்து பெரிய இது இல்லை தானே. இப்ப நிலாவையோ செவ்வாயோ வந்து ஆராய்ச்சி செய்யறதை விட ஸ்பேஸ்ல ஆராய்ச்சி செய்யறது வந்து ஒரு சின்ன விஷயம். அப்ப அதால வந்து அது நாசா என்ன செஞ்சது, இதை வந்து பிரைவேட் கம்பெனிஸ் வந்து கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு கம்பெனி வந்து சூஸ் பண்ணிச்சுது. அதுல ஒன்றுதான் இந்த எலான் மாஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம். இதுக்கு வந்து ரெண்டு தசம் ஆறு பில்லியன் கொடுத்து இந்த நிறுவனத்துக்கு வந்து இந்த வேலையை வந்து கொடுத்துச்சு. அதே மாதிரி வந்து போயிங் அந்த நிறுவனத்துக்கு ரெண்டு பில்லியன் கொடுத்து, கிட்டத்தட்ட எலான் மாஸ்க்கு கொடுத்த காசை விட போயிங்கு கொடுத்த காசு அதிகம். அந்த அதுல வந்து ஒரு ட்ரஸ்ட் வச்சிருந்துச்சு, அது வந்து ஒரு நல்ல கம்பெனி என்னச்சு, அதுக்கு வந்து காசும் கொடுத்து நாசா வந்து ரெண்டு கம்பெனியை வந்து எடுத்துக்கொண்டுச்சு. இனி இந்த ஸ்பேஸ்ல நடக்க போற விஷயம் எல்லாமே இந்த ரெண்டு கம்பெனி தான் ஆராய்ச்சி பண்ண போகுதுன்ற இதை வந்து நாசா அவங்கள்ட்ட ஒப்படைச்சிருந்தது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எலான் மாஸ்க் வந்து தன்னுடைய அந்த ஆராய்ச்சி வந்து தொடங்கிட்டாங்க. அவங்களோட கம்பெனி அங்க போயிட்டு என்ன மாதிரி பண்ணலாம் ஆராய்ச்சிகள், அவங்களோட பிளைட் எல்லாம் போயிட்டு வந்துட்டு ஜெட் எல்லாம். ஆனா இந்த போயிங்கோட ஜெட் வந்து ஒரு டிலே பண்ணி கொண்டே இருந்துச்சு. கடைசியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஓகே சுனிதா வில்லியம்ஸ் வந்து ஆல்ரெடி ஸ்பேஸுக்கு போய் வந்தாங்க, பூச் மோரும் போயிட்டு வந்தார். அப்ப அவங்க வந்து போயிட்டு வரும்போது இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் கூடினார்கள். சோ எங்களோட பிளைட்டை வந்து அங்க போயிட்டு பிளைட் ஓகேவா இருக்கா, அந்த ஜெட் வந்து ஓகேவா இருக்கான்றதை பாக்குறதுக்காக தான் சுனிதா வில்லியம்ஸையும் பூச் மோரையும் வந்து அனுப்பி வச்சாங்க. இவங்க என்ன செய்யணும் சொன்னா இந்த ஜெட்டில ஏறி அங்க போயிட்டு இந்த ஜெட் ஓகேவா இருக்கா, போய் பிரயாணம் செய்யறதுக்கு ஓகேவா இருக்கான்னு பாத்துட்டு ஒன்பது நாள்ல வந்து திரும்பி வரணும். இதுதான் இவங்களோட டாஸ்கா வந்து இருந்துச்சு. ஆனா ஒன்பது நாள் ஒன்பது மாதங்கள் ஆகியது. ஏன் ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த போயிங்ல வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து இருந்துச்சு. போகும்போதே நிறைய தடங்கள் வந்து இருந்ததா சொல்றாங்க. ஆனா அதையும் தாண்டி ஒரு வழியா போய் அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனை அடைஞ்சிட்டாங்க. ஆனா திரும்பி வரதுக்கு அது உகந்ததா இல்ல. ஏன்னு சொன்னா நிறைய பிரச்சனை இருந்துச்சு. சின்ன பிரச்சனை தான், சின்ன பிரச்சனையா இருந்தாலுமே ஸ்பேஸ்ல இருந்து வாரது வந்து எல்லாராலுமே வந்து எந்த நேரம் என்ன ஆகும்னு சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னா கல்பனா சாவ்லா கூட அப்படிதான். அவங்க வந்த ஜெட் கூட அதுல வந்து அவங்களோட அந்த ஃபியூல் டேங்க்ல வந்து ஒரு சின்ன கிழிவு தான் ஏற்பட்டு இருந்துச்சு. அது நாசாக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஆனா அது வந்து பெருசா எதுவுமே ஆகாதுன்னு கேர்லெஸ்ஸா விட்டதால அந்த விமானம் வந்து வெடிச்சு சிதறிச்சுது. அவங்க கண் முன்னாலே வெடிச்சு சிதறிச்சுது அந்த விமானம். சோ அப்படியான நிலைமை வந்து இதுக்கும் வரக்கூடாதுன்றது வந்து நாசா உறுதியா இருந்துச்சு. எத்தனை நாளாக இருந்தாலும் சரி, எத்தனை மாதமா இருந்தாலும் சரி, அவங்க வந்து அங்க இருக்கட்டும், இந்த போயிங் வந்து சரி பண்ணிட்டு நாங்க கொண்டு வருவோம் என்ற மாதிரி வந்து சொல்லிட்டே இருந்தாங்க. அதெல்லாம் வந்து அமெரிக்கால வந்து நிறைய பிரச்சனைகள் ஓடிச்சு. ஆனா எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. எல்லாமே அவங்க ஸ்பேஸ்ல இருந்தே பார்த்து கொண்டே இருந்தாங்க. ஸ்பேஸ்ல வந்து ஆராய்ச்சி பண்ணி கொண்டே இருந்தாங்க. அவங்களோட ஆராய்ச்சி வந்து அங்க கண்டினியூ பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா போயிங் வந்து இப்ப ரெடி ஆகுது, இப்ப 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 இப்பன்னு சொல்லி ஒன்பது மாதங்கள் வந்து இழுத்தடிச்சுட்டே போனாங்க அதுல இருக்க சரி பிள்ளைய வந்து சரி பண்றதுக்காக. சோ இவங்களுக்கு எப்படி சாப்பாடு போகுதுன்னு சொன்னா ஸ்பேஸ் எக்ஸோட ஒரு கார்கோ வண்டி இருக்கு. அப்ப அங்க வந்து இவங்க மாட்டுப்பட்டதால அந்த வண்டியை வச்சுதான் அனுப்பி அனுப்பி ஸ்பேஸ் எக்ஸ் வந்து அவங்களுக்கு சாப்பாடு வந்து கொடுத்து கொண்டு வந்தது. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இவங்களோட யூரினை வந்து அதே வந்து ரீசைக்கிள் பண்ணி தண்ணியா குடிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இவங்களுக்கு கொடுத்திருந்தாங்க. அங்க வந்து அந்த ரீசைக்கிள் பண்ணக்கூடிய வசதிகளும் வந்து அமைச்சிருந்தாங்க. சோ இவ்வாறுதான் இவங்க வந்து உயிர் வாழ்ந்து கொண்டிருந்தாங்கன்ற மாதிரி வந்து கூறப்படுது.
Number two, right here. I'll show you. But you see it's pretty small, so you have to have pretty good aim, and you be, be ready to make sure things get let go the right direction. Of course, for number two. And this guy right here is for number one. It's sort of like a little phone booth. You can
காற்றே இல்லாத விண்வெளி, பூமியிலிருந்து நானூறு கிலோமீட்டர் உயரம், ஒரு நாளில் பதினான்கு முறை சூரிய உதயம். இந்த விண்வெளி வீரர்களின் ஒரு நாள் எப்படி இருக்கும்?
போயிங் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மேனுஃபேக்சர் கம்பெனி. இங்க வந்து நிறைய பிளைட்டும் வந்து மேனுஃபேக்சர் பண்றாங்க. சோ கூடுதலான பிளைட் பாத்தீங்கன்னு சொன்னா போயிங்கோட மேனுஃபேக்சர்ல வந்து செய்யக்கூடிய ஒரு பிளைட் தான். அதுலயும் வந்து நிறைய குறைகள் சொல்றாங்க. அவங்கள வந்து சேஃப்டி குறைவுன்ற மாதிரி அதுல சிஇஓவே சொல்லியிருக்காரு, நாங்க அவசர அவசரமா ரெடி பண்ணாலும் சேஃப்டி கொஞ்சம் குறைவான சேஃப்டி கம்பெனிக்காக விட்டுட்டோம்ன்றதுக்காக வந்து அவரும் சொல்லியிருக்காரு. பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு, அதாவது கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு உடைஞ்சு துண்டு துண்டா பூமியில விழுமன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சொன்னா ஒரு ஆயுட்காலம் அவ்வளவுதான். அதுக்கு பிறகு அதாவது இந்த இவங்களோட தான் கடைசி ஆராய்ச்சி என்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்புறம் யாரையும் அனுப்ப போறது இல்லை என்ற மாதிரியும் இவங்களோட ஆராய்ச்சி பிறகு யாருமே அங்க போக மாட்டாங்கன்ற மாதிரி வந்து குறிப்பிடப்பட்டு சொன்னா ரெண்டு நாளைக்கு முன்ன எலான் மஸ்கோட டீம் வந்து வெற்றிகரமா போய் இறங்கி சுனிதா வில்லியம்ஸையும் புஷ்மோரையும் வந்து வெற்றிகரமா யூஎஸ்ஏக்கு கொண்டு வந்துட்டாங்க. எவ்வளவு பெரிய சாதனைன்னு சொன்னா போயிங்க நம்பி அவ்வளவு பில்லியன் கொடுத்துமே அவங்க செய்ய முடியாத எலான் மாஸ்கோட டீம் செஞ்சிருக்கு. அதுல ட்ரம்ப் பாத்தீங்கன்னு சொன்னா இது ஒரு அரசியலா மாத்திட்டார். அது பாத்தீங்க இத்தனை பிரசிடென்ட் வந்துமே இவங்களை கொண்டு வர முடியல, ஆனா நான் வந்து கொண்டு வந்திருக்கேன், ஆஹ் பைடன் வந்து வேணுமெண்டே தான் அப்படி செஞ்சாரு என்றதை வந்து சொல்லி நம்மளோட ட்ரம்ப் வந்து இதை வந்து ஒரு அரசியலா வந்து மாத்திட்டாரு. அவர் வந்து கேப் கிடைச்சா எங்கடான்னு பாத்துட்டு இருக்க ஒரு ஆளு இதையும் வந்து அரசியலா மாத்திட்டாரு. சோ பாத்தீங்கன்னு சொன்னா வெற்றிகரமா எல்லா பிரார்த்தனைகளையும் கடவுள் ஏற்றுக்கொண்டிருக்காங்கன்னு சொன்னா அவங்க பத்திரமா வந்து பூமிக்கு சேர்ந்து இருக்கிறாங்க.
ஆஹ் இதுவே பெரிய சாதனைன்னு சொன்னா இப்ப பெண்களை வந்து என்ன சொல்றாங்க, பெண்கள்டா அடுப்பு தான் லாயக்குன்ற மாதிரி வந்து இந்த காலங்கள் உடையப்பட்டு அவங்க பெண்கள்டா விண்வெளி பூமி என்ன பூமியை தாண்டி விண்வெளிக்கும் போயிட்டு வருவோம்ன்ற ஒரு சாதனையை வந்து புரிஞ்சு கொண்டே இருக்கிறாங்க. பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களோட வயசு ஐம்பத்தி ஒன்பது வயசு, புச்மோருக்கு அறுபத்தி ரெண்டு வயசு. ஏஜ் எல்லாம் ஒரு ஜஸ்ட் நம்பர், அது வந்து ஒரு இதே கிடையாதுன்றத வந்து அவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. எங்களோட ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இந்த வயசுல வந்து எழுந்து நடக்கவே முடியாம இருப்பாங்க. அவங்க விண்வெளிக்கு போயிட்டு அதிகம் வந்து அங்க அந்த ஒன்பது மாதம் இருந்ததால வந்த உடனே நடக்க முடியாம அஞ்சு மணித்தியாலங்களுக்கு பிறகு வந்து ஒழும்பி நடந்திருக்காங்க. அவ்வளவு பெரிய சாதனை. எல்லாரும் சொல்றாங்க சுனிதா வந்து பாக்குறாங்க, பூச் வில்மோரை வந்து கண்டுக்கிறாங்க இல்லையாண்டா. அப்படி இல்லை. உலகத்துல வந்து என்ன விஷயம் நடந்தாலுமே உடனே வந்து ஆண்கள் வந்து சாதிக்க கூட்டது எல்லாராலையும் பொதுவா ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இதா வந்து காணப்படுதுன்னு சொன்னா எல்லா துறைகளையும் வந்து அவங்க சிறந்து விளங்குறாங்க காணப்படுது. ஆனா பெண்கள் வந்து ஒரு சாதனை என்று சொல்றது அது இன்னும் ஒரு பெரிய விஷயம். அதிகம் இப்படி வந்து போய் சாதனை புரியுறது வந்து இன்னும் பெரிய விஷயம். அதனால வந்து உலகத்தை பாத்தீங்கன்னா சொன்னா ரெண்டு பேரையும் தான் இப்ப தூக்கி வச்சு கொண்டாடுது. தனியா சுனிதா வில்லியம்ஸ் மட்டுமல்ல, பூச் மோரையும் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. சோ பாத்தீங்கன்னு சொன்னா வெற்றிகரமா வந்துட்டாங்க. அதான் இந்த நியூஸ். ஏன் சுனிதா வில்லியம்ஸ் வந்து ஸ்பேஸுக்கு போயிருக்காங்கன்னு சொல்லி யாருக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியலன்னு சொன்னா மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதுதான் காரணம், இதுக்காக தான் போனாங்கன்ற இந்த வீடியோல வந்து ஃபுல்லா டீடைல்ஸா கொடுத்துருக்கேன். அது சிம்பிளா கொடுத்துருக்கேன். ஸோ ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரையில உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் பானு.